அப்ப நம்ம அதிகாரி ஒருத்தர் லஞ்சம் வாங்கியிருக்கிறாருன்னு யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல உட்கார்ந்து கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறாங்க. இந்திய அரசாங்கம் மௌனமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. யாருக்கு தெரியும், இன்னைக்கு அதானி வந்து டெல்லியில பிரதமர் வீட்டுல கூட இருக்கிறான். ஒரு பக்கம் லாபம் சம்பாதிக்கிறேன்னு காசை வாங்குறது, இன்னொரு பக்கம் எனக்கு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுன்னு காசை கொடுக்கறது. இந்த காசு எதுவுமே இவர் காசு கிடையாது. இப்போதாவது இந்திய அரசாங்கம் இந்தியாவினுடைய அனைத்து முதலீட்டாளர்களையும் கவனத்தில் கொண்டு இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும். இல்லாவிட்டால் இந்தியா என்கின்ற நாடு உலக அளவில் அசிங்கப்பட்டு போய் நிற்கும். இந்திய ஒன்றிய அரசினுடைய எஸ்இசிஐ நிறுவனம் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய மோசடி. இதில் பல மாநிலங்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலங்கள் உடனடியாக அந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யணும், தமிழ்நாடு உட்பட. ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வைத்திருக்கிறது, எஃப்பிஐ அந்த புகாரை வைத்திருக்கிறது, அமெரிக்காவினுடைய நீதித்துறை அந்த குற்றச்சாட்டை வந்து உறுதி செய்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்திய அரசாங்கம் பதில் சொல்லாத வரையில் உலக அரங்கில் அவமானப்படுத்தப்பட்டது அதானி மட்டுமல்ல, இந்திய அரசாங்கம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்காவின் நியூயார்க் ஃபெடரல் நீதிமன்றத்தில் gautam adani குறித்து ஒரு குற்றவியல் வழக்கு, அதாவது இருபத்தஞ்சு கோடி டாலர் வந்து அவர் லஞ்சமாக கொடுத்துருக்கிறாரு. அதுவும் இந்திய அதிகாரிகள் கொடுத்துருக்கிறாரு. அவரோட அந்த சூரிய ஒளி அந்த திட்டத்தில் அமெரிக்கர்களோட பணம் இருக்கு, அவங்களும் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில் ஒரு வழக்கு இந்திய அதிகாரிகளுக்கு தான் அவர் கொடுத்துருக்கிறாரு. இது அமெரிக்கால எப்படி அந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இருபத்தி ஐந்து கோடி அல்ல, ரெண்டாயிரத்தி நூறு கோடி இந்திய மதிப்பீட்டில், அதாவது கிட்டத்தட்ட இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல இவர் வந்து அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் லஞ்சம் கொடுத்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஹிண்டன்பர்க் அப்படின்ற அந்த நிறுவனம், அவங்க ஒரு அமெரிக்கன் ஷார்ட் செல்லிங் கம்பெனி தான். பல ஸ்டாக்குகள் வந்து பல ஸ்டாக்குகளை வந்து இவங்க அட்டாக் பண்ணி அதன் மூலமாக லாபம் பெறுகின்ற ஒரு கம்பெனி தான். அதெல்லாம் அவங்களும் மறுக்கலை, உலகத்துல யாருக்கும் அந்த அது தெரியாமலும் இல்லை. ஆனால்
இல்லை, அந்த நேரத்தில் அதானி மறுத்தார்ல, அதை
அதானி அந்த குற்றச்சாட்டை மறுத்தார். ஆமா ஆமா நானூறு பக்க அறிக்கைகள் கொடுத்தார்.
நீதிமன்றத்திலே வழக்கு நிக்கலையே.
இந்திய நீதிமன்றத்தில் வழக்கு நிக்கல, அவ்வளவுதானே தவிர அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு அதற்கு முன்னாடி இருந்தே குற்றச்சாட்டு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் பல்வேறு நாடுகள்ல முதலீடுகள் செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்டினுடைய இன்வெஸ்டர்ஸை பற்றிய அக்கறை அந்த அரசுகளுக்கு இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு இந்தியாவில் வந்து இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் மீதான அக்கறை அப்படின்றது அரசாங்கத்துக்கு இருக்கும். அதனாலதான் செபியில ஏதாவது புகார் வருது அப்படின்னா அதன் மீதான உடனடியாக நடவடிக்கை எடுப்பது அப்படின்றதெல்லாம் நடக்கும். ஆனா இந்தியன் மார்க்கெட் இப்ப எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் பற்றின கவலை வந்து இந்திய அரசுக்கு இருப்பதாக தெரியல. மாறாக இந்தியாவின் ஒரே ஒரு இன்வெஸ்டர் மீதான அக்கறை உள்ள ஒரு இதா மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ற பணம் அரசாங்கத்தோட பணம். யாருக்கு இன்வெஸ்ட் பண்றாரு? அரசாங்கத்துக்கே இன்வெஸ்ட் பண்றாரு. இது ஒரு சர்க்கிள் மாதிரி. இப்ப வந்து மழை பெய்வதற்கு ஒரு சர்க்கிள் சொல்லுவாங்க. தண்ணி ஆவியாகும், ஆவி வந்து காத்துக்கு போகும், காத்து குளிராகும், குளிர் வந்து மேகத்துல படிஞ்சு மழையா கொட்டும், திரும்ப ஆவியாகும்னு சொல்லுவாங்கல்ல.
இல்ல, கார்ப்பரேட்ன்றது அதானே.
இதுதான் கார்பரேட் ஸ்டைல் அப்படின்றது புரிந்து கொள்ளக்கூடியதாக வாங்கி செலவு பண்றாங்க.
அரசாங்கத்தோட பணத்தை தான் அவங்க வந்து வாங்கி செலவு பண்றாங்க. அது மக்களுக்காக தானே செலவு பண்றாங்க.
மக்களுக்காக செலவு பண்றாங்களா அப்படின்றதான் கேள்வி. இப்போ கார்பரேட் எல்லா கார்பரேட்டும் அரசாங்கத்திலிருந்து தான் பணம் பெற்று செலவு செய்கிறது. ஆனால் அது என்ன லாபத்தை ஈட்டி தருகிறது, யாருக்கு என்ன பலனை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்றத எடுத்து பார்க்கணும். இப்போ டாடா இருக்கிறாரு. டாட்டான்ற முதலாளியை யாரும் இங்க அங்கீகரிக்கல. டாடா வந்து உலகத்திலேயே தலை சிறந்த முதலாளி அப்படின்லாம் யாரும் கொண்டாடல. ஆனா கம்பெனின்னு ஒண்ணு நடக்குது, அதுல வேலை வாய்ப்புன்னு ஒண்ணு இருக்கிறது, அதுல ப்ரொடக்ஷன் ஒண்ணு இருக்கு, அதன் மூலமா நாட்டுக்கான வருமானம்னு ஒண்ணு இருக்கு, அதை கீழே பெனிட்ரேட் ஆகுறது இருக்கு, அதுல பெரும்பகுதியை அவர் லாபமா எடுத்துக்கிறாரு அப்படின்றது வேற. ஆனா வேலையே செய்யாம உட்கார்ந்த இடத்துல நோகாம நொங்குதுங்கிற வேலை தான் அதானி செய்யற வேலை. என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வரும் பொழுதே இவர் மீத ஃபுல்லாவே கேமரா திரும்பிருச்சு. எல்லா நாடுகள்லையும் இவர் மீதான கண்காணிப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டு விட்டது. இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸை பொறுத்தவரையில அதானி அங்க வந்து இப்ப சமீபத்துல ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இப்ப அவர் பிரசிடென்ட் எலெக்ட் ஆயிட்டாரு. அவரு ஜெயிச்சதற்கு பிறகு இவர் வாழ்த்து சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் பத்து பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அதானி அறிவிப்பு கொடுத்தாரு.
சொன்னாரு.
ஆஹா, சூப்பரான அறிவிப்பு அறிக்கை, நம்ம ஊர் முதலாளி ஒருத்தர் அங்க போறாருன்னு நம்ம ஊர் சங்கிகள் எல்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. எப்ப இருந்து நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வரிசையா பயிலப்பாகுது. என்னன்னு வருது அப்படின்றத எடுத்து பார்த்தா, அதானி ஒரு காங்க்ளோமரேட். காங்க்ளோமரேட் அப்படின்னா ஒரு துறையில் இல்ல, ஒரு பேரண்ட் என்டர்பிரைஸ் இருக்கும், அதன் கீழே வந்து பல நூறுக்கணக்கான துறைகள்ல வந்து அவங்க முதலீடு செஞ்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு அதானி வந்து உப்பு விற்கிறதுல இருந்து விமானம் விடுறது வரைக்கும் எல்லாத்தையும், ஸ்பேஸ் டெக்னாலஜி வரைக்கும் எல்லாத்துலயும் அவர் வந்து கால் பதித்திருப்பார். இதுதான் காங்க்ளோமரேட்டினுடைய பேஸ். இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல போய் இன்வெஸ்டர்ஸை மீட் பண்றாரு. இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணி இந்தியாவில் நான் வந்து பவர் சப்ளை ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்னு. இது யாருனாலும் கேட்கலாம், எந்த தப்பும் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து பப்ளிக் ட்ரேடர், அதுல அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்கிறாரு அப்படின்றது தப்பே இல்லை. அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கிட்டு வந்து இங்க என்ன செய்யறாரு அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அதானிக்கு அங்க அறிமுகம் கொடுக்கறது யாரு அப்படின்னா அஸ்யூர் பவர் குளோபல் அப்படின்ற ஒரு கம்பெனி. இந்த அஸ்யூர் பவர் குளோபல் அப்படின்ற கம்பெனி எங்க இருக்கு அப்படின்னா மொரீஷியஸ் தீவில் இருக்கிறது. இந்த மொரீஷியஸ் தீவில் இருக்கிற company New York stocks stock எக்ஸ்சேஞ்சில் தன்னுடைய பங்குகளை ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்குது.
வரிசையா தொடர்ச்சியா அவங்க வந்து யூஎஸ்னுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்டுக்கு வந்து தங்களுடைய கணக்கு வழக்குகளை எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டியது அப்படின்றது கட்டாயம். இதுல இருந்தே அவங்களுக்கு சந்தேகம் தொடங்குது. ஏன் அப்படின்னா இவரை வந்து யூஎஸ் இஷ்யூவர்னு சொல்றாங்க, இந்த அஸ்யூர்ன்ற கம்பெனி. இந்த யூஎஸ் இஷ்யூவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதானிக்காக அங்க பல்வேறு நிதி திரட்டுகின்ற வேலைகளில் ஈடுபடுகிறார். அதானி நேரடியாக நிதி திரட்டுகின்ற வேலையில் ஈடுபடுறாரு. நாம எதை வைத்து அதை வசூல் பண்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டுக்கும் நான் தான் ரெனியூபிள் எனர்ஜி சப்ளை பண்ண போறேன், கிரீன் எனர்ஜி சப்ளை பண்ண போறேன், அப்போ இதுக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இருபது வருஷத்துல இருபது பில்லியன் டாலர் நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாரு. இதை நம்பி ஒரு சிலர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்றாங்க. எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலருக்கு மேல இவருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறது. பல இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கிட்டு இவர் இந்தியாவில் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒருத்தரை மீட் பண்றாரு. எந்த அதிகாரியை மீட் பண்றாரு அப்படின்னா, Solar Energy Corporation of India, S E C I, அது இந்திய அரசாங்கத்தின் நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகளை சந்தித்து இவர் லஞ்சம் கொடுத்ததாகவும் அந்த லஞ்சத்திற்காக இவருக்கு ப்ராஜெக்ட் அலோகேட் பண்ணி கொடுக்கப்பட்டதாகவும் தான் புகார் எழுந்திருக்கிறது. இப்ப இது எப்படி லிங்க் ஆகுதுன்னா, என் நாட்டு இன்வெஸ்டர்கிட்ட காசை வாங்கிட்டு அந்த காசையே நீ லஞ்சமா கொடுத்து அதன் மூலமா ப்ராஜெக்ட் செக்யூர் பண்றியா அப்படின்றதுதான். ஏன்னா நாளைக்கு இங்க கவர்மெண்ட் மாறி ஏதோ ஒரு நடவடிக்கை அதானி மேல எடுக்கிறாங்க, அல்லது லோக்கல்ல ப்ராஜெக்ட் கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னா இவனை நம்பி இன்வெஸ்ட் பண்ண அத்தனை இன்வெஸ்டரும் நடுரோட்ல நிப்பான். ஏன்னா அது கொஞ்ச நஞ்சம் இல்லை, இருபது பில்லியன் டாலர் ப்ராஃபிட்ன்ற பேர்ல இவர் வசூல் பண்ணியிருக்கிறார். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, யூஎஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு அமைப்புகள் இதுல இன்வால்வ் ஆகி இருக்கிறது. ஒன்னு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்டு, ரெண்டாவது யூஎஸ்னுடைய ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். இவங்க எல்லாரும் தான் இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. வைக்கிற குற்றச்சாட்டு ஒன்னொன்னு வந்து அதானிக்கு இனிமேல் உலகத்தில் எவனுமே வந்து தொழில் கொடுக்க கூடாது அப்படின்ற அளவுக்கு தான் போய் கொண்டிருக்கிறது.
இல்ல, இப்ப அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்ப ஷேர் மார்க்கெட்லயா?
இல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆமா ஷேர்ல வாங்குவாரு. இவர் ஷேரா வாங்கி அந்த அதன் மூலமாக வருகின்ற பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து இவர் இங்க இன்வெஸ்ட் பண்ணுவாரு.
இல்ல, பங்கு சந்தையில வந்து அது வீழ்ச்சி அடை இப்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அவருடைய பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்ப அது ஏறுது இறங்குறதுலாம் வந்து
ஏன் வீழ்ச்சி அடையுது அப்படின்னா, உள்ள போட்ட அத்தனை பேரும் காசை வெளியே எடுத்துட்டாங்க. அதனால பங்குச்சந்தை வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. வெளியே எடுக்கப்பட்ட பணம் வந்து யாரோ எங்கேயோ இல்ல, போட்ட அத்தனை பேரும் கிடைச்ச வரைக்கும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட காசை அப்படியே வெளியே எடுத்திருக்கிறாங்களே தவிர புதுசா யாரும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு இப்ப தயாரா இல்ல. யூஎஸ்ல இருந்து இந்தியால இருந்து எல்லா இடத்துலையும் இவருடைய ஸ்டாக்குகள் இன்றைக்கு அடி வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த அஸ்யூர் பவர் அப்படின்ற அந்த கம்பெனி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, யூஎஸ் இஷ்யூவர்னு சொல்றாங்க அவங்கள அந்த ஜட்ஜ்மெண்ட்ல, ஐம்பத்தி நாலு பக்க ஜட்ஜ்மெண்ட்ல. இவங்க இந்த இஷ்யூவர் வந்து நாலு ஜிகாவாட் பவர் சப்ளை பண்றாங்க. அதானி எட்டு ஜிகாவாட் பவர் சப்ளை பண்றாரு. யாருக்கு சப்ளை பண்றாங்க அப்படின்னா, ஏன் இதை குறிப்பிடுறேன்னா, இது வெறுமனே அதானி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இந்திய அரசு நிறுவனம் சம்பந்தப்பட்ட ஒரு பஞ்சாயத்து. இதுல இந்திய அரசாங்கம் தன்னுடைய களங்கமற்ற தன்மையை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறது Solar Energy Corporation of India. அது வந்து மினிஸ்ட்ரிக்கு கீழே வரக்கூடியது, இந்திய அரசாங்கத்தின் கீழே வரக்கூடியது. அவங்களுக்கு தான் லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நம்ம அதிகாரி ஒருத்தர் லஞ்சம் வாங்கியிருக்கிறாருன்னு யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல உட்கார்ந்து இது கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறாங்க. இந்திய அரசாங்கம் மௌனமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. யாருக்கு தெரியும் இன்னைக்கு அதானி வந்து டெல்லியில பிரதமர் வீட்டுல கூட இருக்கிறா, எனக்கு தெரியல.
இது வரைக்கும் சைலன்ஸ் இருக்கு.
இது வரைக்கும் அமைதியாக இருக்கிறது. அப்போ இந்த நாலு ஜிகாவாட் எட்டு ஜிகாவாட் இவங்க சப்ளை பண்றாங்க இல்லையா, யாருக்கு சப்ளை பண்றாங்கன்னா சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு சப்ளை பண்றாங்க. அதாவது பன்னெண்டு ஜிகாவாட் மொத்தம் சப்ளை பண்றாங்க. இப்ப சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய வேலை என்னன்னா, இந்த பன்னெண்டு ஜிகாவாட்டை யார் தலையில கட்டலாம், இதற்கு உகந்த மாநிலங்கள் எது அப்படின்னு தேர்வு பண்ணி அந்தந்த மாநிலத்திட்ட போய் இவங்களுடைய வேலையே என்னன்னா, இந்த மாதிரி ஒரு வர்றாங்க, பன்னெண்டு ஜிகாவாட் சப்ளை பண்றாங்க, இந்த ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நம்ப தகுந்த கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அறிமுகப்படுத்தி இவங்க கூட வந்து ஒப்பந்தம் போட வைப்பது. அப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா, ஜ- ஜம்மு காஷ்மீர், இன்னும் பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸை எடுத்து கொடுப்பதாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறது.
எந்த மாநிலங்களுக்கு தேவை இருக்கோ அவங்க அதை பயன்படுத்தி போறாங்க.
அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க அப்படின்ற அடிப்படையில இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம மா- மாநிலங்கள் என்ன நினைப்போம், இவர் வர்றாரு, எஸ்இசிஐ வந்து உத்தரவாதம் கொடுக்குது, அப்ப இவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு பேஸ் இருக்குது. ஏன் எஸ்இசிஐ நம்ப வேண்டி இருக்கிறது? அது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிறுவனம். நம்ம வெளியே ப்ரொக்யூர்மெண்ட் போடும் பொழுது வரக்கூடிய சிக்கல்களை விட இங்க போட்டோம் அப்படின்னா அது நம்ப தகுந்த ஒரு நிறுவனமா இருக்கும்னு இவன் சொல்றதை நம்புவாங்க. ஆனா இந்த எஸ்இசிஐ பற்றி இன்னொரு அதிர வைக்கும் தகவல் இப்ப ஆன்லைன்ல தேடும் போது கிடைச்சது என்னன்னா, இப்ப இது எல்லாமே யாருக்காக செய்யப்படுதுன்னா அதானிக்காக செய்யப்படுவது. முந்தா நேத்து, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்திருக்கிறது, பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்ல வந்திருக்கிறது. அதுல எடுத்து பார்த்தா இந்த எஸ்இசிஐன்ற கம்பெனி ரிலையன்ஸ் வந்து அவங்களும் பவர் செக்டார் ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அதுல பல சப்சிடரிஸ் இருக்குது, ரிலையன்ஸ் ரெனியூபிள்ஸ் இந்த மாதிரி பல இருக்குது. ஆனா ரிலையன்ஸ் எனர்ஜி, அதாவது ரிலையன்ஸ் பவர் அப்படின்ற அந்த கம்பெனி மொத்தத்தையும் முடிச்சு விடும் வகையில மூணு வருஷத்துக்கு எந்த டெண்டர்லையும் பங்கேற்க கூடாது அப்படின்னா அவங்களுக்கு தடை விதித்திருக்கிறது எஸ்இசிஐ. அப்ப இதெல்லாம் யாருக்கு யாருக்காக நடத்தப்படுகிறது அப்படின்றத எடுத்து பார்த்தா இன்னைக்கு வந்து தீர்ப்பை பொருத்தி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு புரிகிறது ஏன் ரிலையன்ஸ் தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், அதானிக்கான ப்ராஜெக்டை இவங்க அவுட் சோர்ஸ் பண்ற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ரிலையன்ஸ் வேற பிட்டிங் பண்றேன்னு உள்ள வந்து நின்னான்னா தேவையில்லாத பிரச்சனை. மற்றவங்க எல்லாம் கொசுறுகள், இவங்க தான் பெரிய பிளேயர்ஸ். ரெண்டு பிளேயர் தான் பெரிய பிளேயர் இதுல. யாரு? அதானி ஒண்ணு, அம்பானி ஒண்ணு. அதானி தான் ரெண்டாவது இருக்கிறாரு, அம்பானி அதுக்கு மேல இடத்துல இருக்கிறாரு. இந்திய ஆசிய பில்லியனர்கள் பட்டியல்ல வந்து அம்பானிக்கு அடுத்துதான் அதானி இருக்கிறாரு. அப்ப அம்பானியை தூக்கி இறக்கி விட்டுட்டு அதானியை மேல ஏத்தணும்னா அதானிக்கு ப்ராஜெக்டை கொடுங்க, அம்பானிக்கு எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த செய்திகளில் இருந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்திய அரசாங்கம் பதில் சொல்லாத வரையில் உலக அரங்கில் அவமானப்படுத்தப்பட்டது அதானி மட்டுமல்ல, இந்திய அரசாங்கம்.
இப்ப ட்ரம்ப் அதிபர் ஆகி இருக்கிற இந்த சூழல்ல அதானி வந்து பத்து பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன தருணத்துல இந்த இந்த வழக்கு வந்து பெருசா பேசப்படுது. அப்ப அதுக்கு அரசியல் காரணம் இருக்கா?
அரசியல் காரணங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்க முடியாது. எப்படி அப்படின்னா, இப்போ வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அதிபர் யாரு அப்படின்னா இவர் தான், பைடன் தான் அதிபராக இருக்கிறார்.
பைடன் தான்.
அடுத்த அதிபராக பதவியேற்பதற்கு இவர் தயாராக இருக்கிறார், ட்ரம்ப் தயாராக இருக்கிறார். இல்ல இதுல அரசியல் இல்லாம இருக்கு அப்படின்னு ஒதுக்கிடவும் முடியாது. இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில நம்ம உள்ளூர் சூழல் நமக்கு தெரியும். அதானியின் மீதான புகார்கள் அப்படின்னு நீதிமன்றத்திடம் முறையிடப்பட்ட போது வெளிநாட்டு நிறுவனத்தை எல்லாம் நம்பி நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு செபி தலைமையில விசாரணை ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டது. கடைசியில பார்த்தா விசாரித்த செபியே அதானியோடு கைகோர்த்திருப்பதாக எல்லாம் புகார் வந்தது. இப்ப வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டை வந்து ஏதோ ஒரு அமைப்பு வைக்கல, ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வைத்திருக்கிறது, எஃப்பிஐ அந்த புகாரை வைத்திருக்கிறது, அமெரிக்காவினுடைய நீதித்துறை அந்த குற்றச்சாட்டை வந்து உறுதி செய்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. அப்ப இதற்கு இந்திய அரசு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகுது அப்படின்றது முக்கியம். ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, இவர் வந்து ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் எலெக்டா வந்த உடனே இவர் என்ன சொன்னார்னா, நான் பல பில்லியன் டாலர் முதலீடு செய்ய போறேன் அப்படின்றத அறிவிக்கிறாரு. ஆனா இன்னும் அதிபராக பைடன் தான் தொடர்கிறார். இதற்காக இந்த வழக்கு வேகம் எடுத்திருக்கிறதா அப்படின்னு எடுத்து பார்த்தா அப்படி தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே இந்த வழக்கு வந்து தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் அப்படின்றது இந்தியா இதை எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணுது, ரியாக்ட் பண்ணுது அப்படின்றதுல இருந்துதான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த விஷயத்துல அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது, மார்க்கெட் முதல்ல மார்க்கெட்டா இருக்கணும். அப்பதான் எந்த முதலாளியாக இருந்தாலும் லாபம் சம்பாதிக்க முடியும். ஆனால் அதானி அந்த மார்க்கெட்டையே விலைக்கு வாங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அது என்ன நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்னா, உலகத்திலே நான் ஒருத்தன் தான் முதலாளி, மத்த எவனுமே இருக்கக்கூடாது, எல்லா பணத்தையும் என் பேர்லயே வாரி சுருட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலக பேராசை கொண்ட பணக்காரனா வேணா நிக்கலாமே தவிர மார்க்கெட்டுக்குள்ள சஸ்டெயின் ஆக முடியாது. அதுதான் அதானிக்கு இப்ப நடந்திருப்பது. தொழில் எதுவுமே செய்யாம ஒரு பக்கம் லாபம் சம்பாதிக்கிறேன்னு காசை வாங்குறது, இன்னொரு பக்கம் எனக்கு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுன்னு காசை கொடுக்கறது. இந்த காசு எதுவுமே இவர் காசு கிடையாது. ஒண்ணு இந்திய அரசாங்கத்திடமிருந்து வாங்கிய கடன், இந்திய வங்கிகளிடமிருந்து வாங்கிய கடன், அல்லது இந்திய முதலீட்டாளர்களிடமிருந்து வாங்கிய பணம், அல்லது அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து வாங்கிய பணம். இதற்கு மொரீசியஸ்ல ஒரு கம்பெனி, காங்கோல ஒரு கம்பெனின்னு பல வகையில கம்பெனிகளை வைத்துக் கொண்டு அதன் மூலமாக ட்ரேடிங் செய்வது அப்படின்னு பெரும் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்போதாவது இந்திய அரசாங்கம் இந்தியாவினுடைய அனைத்து முதலீட்டாளர்களையும் கவனத்தில் கொண்டு இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும். இல்லாவிட்டால் இந்தியா என்கின்ற நாடு உலக அளவில் அசிங்கப்பட்டு போய் நிற்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உலகின் பல நாடுகள் மீது இதே மாதிரியான புகார்கள் வந்திருக்கிறது. யாரோ ஒரு முதலாளிக்காக நாட்டையே சுரண்டி கொடுப்பது அப்படின்னு. இது சமீபத்துல யூரோப்பியன் யூனியன்ல நடந்த பல புகார்கள் அல்லது குற்றச்சாட்டுகளை பார்த்தோம் அப்படின்னா, பிக்ஸ் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போர்ச்சுகல், கிரீஸ் இந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் வரலாற்று புகழ்பெற்ற நாடுகள், அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. உலகத்தையே ஆட்சி செய்வதற்கு படை நடத்திய நாடுகள், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, போலியான ஆவணங்களை தயாரித்து கொடுப்பது அல்லது போலியான புள்ளி விவரங்களை கொடுப்பது. யூரோப்பியன் யூனியன் வந்து கடன் வாங்கி கொடுக்குறான், ஜெர்மனிட்ட இருந்தும் பிரான்ஸ்ட இருந்தும் கடன் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறான் அப்படின்னா அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பாணியில மஞ்ச நோட்டீஸ் போடுறது அல்லது போலியான புள்ளி விவரங்களை கொடுப்பதுன்னு எல்லாத்தையும் கொடுத்து யூரோப்பியன் யூனியனே முடிச்சு கட்டுற லெவலுக்கு அது போய் நின்னது. பிரிட்டிஷ் வெளியேறியது எல்லாமே இந்த பின்னணியில இருந்து நம்ம பார்த்து தான் புரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு போலியான புள்ளி விவரம் அல்லது புகார்களின் மீது சரியான நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அப்படின்றது ஒரு நாட்டை பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போயிடும். அப்படியான அழிவு பாதைக்கு இந்தியா போவதை இந்தியா இன்றைக்கு விரும்பாது, இந்தியர்கள் யாரும் விரும்பவில்லை. ஆனால் அரசு என்ன விரும்புகிறதுன்னு தெரியல. ஏன்னா இதுல டைரக்டா வந்து இந்திய ஒன்றிய அரசினுடைய எஸ்இசிஐ நிறுவனம் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதானிக்காக காசை வாங்கிக்கிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்புறம் அலோகேட் பண்ணி கொடுக்கறதுன்ற வேலையில எஸ்இசிஐ இறங்கி இருக்கிறது அப்படின்னா இது மிகப்பெரிய மோசடி. இதில் பல மாநிலங்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலங்கள் உடனடியாக அந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யணும், தமிழ்நாடு உட்பட.
இப்ப நீங்க இந்தியாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப ராகுல் காந்தி இது குறித்து பேசியிருக்கிறாரு. இப்ப நாடாளுமன்றம் இருபத்தைந்தாம் தேதி தொடங்க இருக்கு. ஏற்கனவே நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி வந்து பிரதமரும் அதானியும் இருக்கிற புகைப்படங்கள்லாம் காமிச்சு அது பெரிய சர்ச்சையா கூட ஆச்சு. இப்ப இந்த சூழல்ல நாடாளுமன்றத்துல விவாதங்கள் எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா நாடாளுமன்றத்தில் இது பெரிய பேசுபொருளா இருக்க போது. ஏற்கனவே ஜெய்ராம் ரமேஷ் காலையிலே ட்வீட் போட்டிருந்தாரு, நாங்கள் கேட்டது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன், ஒரு ஜேபிசி போட்டு இவர் மீது விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்றது. இந்தியாவின் எந்த பெரிய புகார்கள் அல்லது முறைகேடுகள் தேசிய அளவில் எழுந்தாலும் அதை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஒன்று விசாரிப்பது அப்படின்றது இயல்பாக பல ஆண்டுகளாக நாம் பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை தான். ஆனா அது பிஜேபி வந்ததற்கு பிறகுதான் அந்த நடைமுறை எல்லாம் கைவிடப்பட்டது. இப்போ கடைசியா அந்த வக்பு வாரிய மசோதா தான் ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டது. அதிலும் அவர்கள் பல தில்லுமுள்ளுகள் செய்வதாக புகார்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதை தொடர்ந்து இந்த அதானி விவகாரம் ஜேபிசியில் விசாரிப்பதற்கு ஒன்றிய அரசு குறைந்தபட்சம் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நாடாளுமன்றம் நடக்காது, அது முடக்கத்தை நோக்கித்தான் செல்லும். அதுவும் பெரிய சிக்கல்களை உருவாக்க போகிறது. நம்ம அடுத்து குளிர்கால கூட்டத்தொடர் முழுவதும் அதானியை பற்றி பேசுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் நினைக்கிறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.